மின்மினி தமிழர்களுக்காகவே வந்தாச்சு முதல் hyper local social media app. உடனே டவுன்லோட் பண்ணுங்க.
நாடாளுமன்ற தேர்தலில் டார்ச் லைட் சின்னத்தை ஒதுக்கித்தர வேண்டும் என்று மக்கள் நீதி மய்யம் தேர்தல் ஆணையத்திற்கு கோரிக்கை வைத்து விண்ணப்பம் அனுப்பியுள்ளது. இது குறித்த கூடுதல் தகவலை எமது செய்தியாளர் ரமேஷ் வழங்கிட கேட்கலாம். ரமேஷ், வணக்கம். இது தொடர்பான கூடுதல் விவரங்களை சொல்லுங்க.
வணக்கம். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு நாடாளுமன்ற தேர்தலில் மக்கள் நீதி மய்யம் சார்பில் போட்டியிடும் வேட்பாளருக்கு டார்ச் லைட் சின்னம் ஒதுக்க கோரி மக்கள் நீதி மய்யம் சார்பில் தேர்தல் ஆணையத்திற்கு கோரிக்கை விண்ணப்பம் அனுப்பப்பட்டிருக்கிறது. ஏற்கனவே மக்கள் நீதி மய்யம் இரண்டாயிரத்தி பத்தொன்பது நாடாளுமன்ற தேர்தல் மற்றும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று நாடாளுமன்ற தேர்தலின் போதும் டார்ச் லைட் சின்னம் வேண்டும் என்று தேர்தல் ஆணையத்திற்கு கோரிக்கை வைக்க வைக்கப்பட்டிருந்தது. அந்த வகையில் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு நாடாளுமன்ற தேர்தலிலும் டார்ச் லைட் சின்னம் வேண்டும் என்று மக்கள் நீதி மய்யம் சார்பில் கோரிக்கை என்பது கொடுக்கப்பட்டிருக்கிறது. அதே போல தேர்தல் பணிக்காக மக்கள் நீதி மய்யம் சார்பில் தேர்தல் ஒருங்கிணைப்பு குழு என்பதும் அறிவிக்கப்பட்டிருக்கிறது. மக்கள் நீதி மய்யம் கட்சியின் துணைத் தலைவர் மௌரியா, தங்கவேலு, அதே போல கட்சியின் பொதுச் செயலாளர் அருணாச்சலம் உள்ளிட்டோர் மக்கள் நீதி மய்யம் சார்பில் தேர்தல் பணிகளை ஒருங்கிணைப்பாளர்கள் என்றும் கட்சியின் தலைவர் கமலஹாசன் அறிவிப்பை வெளியிட்டிருக்கிறார்.
தகவல்களுக்கு நன்றி ரமேஷ்.
மின்மினி தமிழர்களுக்காகவே வந்தாச்சு முதல் hyper local social media app. உடனே டவுன்லோட் பண்ணுங்க.